ஒரு கப்பு பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு வச்சு இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்துட்டு சூப்பரான ஒரு தோசை செய்யலாம். அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் இந்த பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். ரவையை வந்து போட்டுக்கலாம். ரவை வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஆறு போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாலு போட்டால் கூட போதும். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க. இப்போ இதை இதில் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கொஞ்சமாக அரைங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம தோசை பதத்தில் அரைக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் இந்த மாவு அரைச்சதை. தோசைக்கு இந்த பச்சை மிளகு, பாதி வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். பச்சை மிளகாலாம் இதில் போட்டுக்கலாம் மிக்சியில். இதில் கொத்தமல்லி இருந்தால் நல்லாயிருக்குங்க. இந்த வெங்காயம் கட் பண்ணிக்கலாம், தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்ல காரமான சட்னி அரைச்சிருக்கோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம தோசை சுடலாம். இப்போ தோசை சுட ஆரம்பிக்கலாம். நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான டிஷ் இது. பாசி பருப்பு வச்சு செய்யும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
அவருக்கு கட்டி கொடுத்து அனுப்புகிறேன் டிஃபனில். இது கூடவே சட்னி வச்சிடுறேன். இது எனக்குங்க, எனக்கு டிஃபன் எடுத்துகிட்டு போகிறேன். இது சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி தான் சட்னி நான் தோசை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா?